அடிச்சா கொன்னுட்டாங்க அப்படின்னா ஏற்கனவே குறிப்பிட்டது போல துண்டை கழுத்தில் போட்டு முறுக்கி கொன்னாங்க, மயக்க மருந்து ஸ்ப்ரேயை வச்சு எல்லாருக்கும் அடித்து கொன்னாங்க, கத்தியால் குத்துனாங்க, ஆயிரம் ரவுடிகள் இறக்குமதி செய்யப்பட்டார்கள் என்றெல்லாம் சொன்ன உண்மைக்கு மாறான பொய்யான அந்த செய்திகளுக்கு ஒரே ஒரு சான்று ஆவணம். நீங்கள் இத்தனை தொலைக்காட்சி இங்கே இருக்கிறீங்க, இத்தனை தொலைக்காட்சி படம் பிடித்திருக்கிறீங்க, அறுபது ட்ரோன் கேமரா எடுக்கப்பட்டிருக்கு, சினிமா கேமராக்கள் அங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன, காவல்துறை உளவுத்துறை பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரே ஒரு கேமராவில் ஒரே ஒரு கத்தியோட ஒரு பொதுமக்களை குத்தியதாக அல்லது கழுத்தை அறுத்ததாக, அப்படி பொதுமக்கள் ரத்தம் சிந்தி அங்கு இறந்ததாக ஒரே ஒரு சான்று ஆவணம் காட்ட முடியுமா? அரசியல் காரணங்களுக்காக எப்படி வேண்டுமானாலும் பேசலாம், எப்படி வேண்டுமானாலும் பிற அரசியல் கட்சிகள் மீது குற்றம் சுமத்தலாம் என்கிற இழி செயலை இழிப்பிறவிகள் தான் செய்வார்கள். அப்படிப்பட்ட இழிப்பிறவிகளிலிருந்து வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் தான் இவை. அது ஓட்டா மாறுமா மாறாதா என்பதை வருகின்ற சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபதில் தான் தெரிய வரும். இப்போதைக்கு சாரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் தெரிய வரும். இப்போதைக்கு நாம் கணிக்க முடியாது. ரசிகர்களாக வந்து விஜயை பார்த்தால் போதும் என்கிற மனநிறைவோடு வருகின்ற மக்கள் அவருக்கான அரசியல் கட்சிகளில் உறுப்பினராகி அவருக்கான வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்களாக மாறுவார்களா மாற மாட்டார்களா என்பதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் முடிவுக்கு பிறகுதான் தெரிய வரும். நடக்கிறதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். விஜய் தற்போது வெளியில் வர முடியாத ஒரு சூழலில் இருக்கிறார். அதனால் அவருடைய ரசிகர்கள் அவருடைய தலைவரை ஆதரித்து பேசியவர்கள் கூட்டங்களுக்கு கொடியோடு சென்று கொடியசைத்திருக்கிறார்கள். அந்த அளவில் இதை பார்ப்பதா, அல்லது இன்றைக்கு பாரதிய ஜனதா எப்படியாவது விஜயை மிரட்டி தன்வசப்படுத்தி அதிமுக, பாரதிய ஜனதா, விஜய் மூவரும் சேர்ந்து மற்ற கட்சிகளோடு ஒரு கூட்டணி அமைக்கப்பட வேண்டும், திமுகவை இங்கு வீழ்த்தப்பட வேண்டும் என்கிற ஆர்எஸ்எஸ்னுடைய திட்டம் பாரதிய ஜனதா நடைமுறைப்படுத்த முயல்கிறது. அதற்கு விஜய் அவர்கள் வாய்ப்பு வழங்குவாரா, அல்லது விக்கிரவாண்டி மாநாட்டில் அவர் பேசியது போல், மதுரை மாநாட்டில் பேசியது போல், அல்லது இப்போ ஐந்து மாவட்ட பரப்புரை பயணங்களில் பேசியது போல் பாரதிய ஜனதா என்பது கொள்கை எதிரியாகத்தான் வைத்து பார்ப்பாரா, அல்லது தன்னை காப்பாற்றிக் கொள்ள தன்னோடு வந்த கட்சியின் முன்னணி தலைவர்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு அவர் கொள்கைகளை அனைத்தையும் அடகு வைத்து வழக்குகளிலிருந்து தப்பித்தால் போதும், தன்னோடு இருப்பவர்கள் தப்பித்தால் போதும், இங்கு பாசிசமா பாயாசமா என்றெல்லாம் கேட்ட அவருடைய பேச்சு, அவருடைய தீர்மானங்கள், அவருடைய அறிக்கைகள், அவருடைய ட்வீட்டுகள் எல்லாம் என்ன ஆகும் என்பது நிச்சயமாக உலகளவில் மிகப்பெரிய கேள்விக்குள்ளாகும்.